தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கான சில விஷயங்கள் எப்படி இருக்கு என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக சனி வக்கரகதி தனுசு ராசி, பூராட நட்சத்திரம் தனுசு ராசி இருக்கு, உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி இருக்கு, மூல நட்சத்திரம் தனுசு ராசி இருக்கு. பழைய சண்டைகள் புதிதாக எழும், ஞாபகம் வச்சுக்கோ. உண்மையாக இருந்தால் பாயாசம் சாப்பிடலாம், இல்லைன்னா விஷம்தான். கவனமாக இருங்க. இந்த ஒரு ரெண்டு வார்த்தையிலேயே இந்த இது நான் என்ன சொல்ல போகிறேங்கிறத நீங்கள் கணிச்சிடலாம். புரியுதா? ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் முதல்ல சுற்றி வரீங்கல்ல, சுற்றி வரும்போது இதை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் போக வேண்டிய கோவில் அப்படின்னு இருக்குது. எந்த கோவிலுக்கு போனால் உங்களுக்கு நன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது தனுசு ராசி பொறுத்தளவுக்கு ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு என்ன அப்படின்னா, வருஷத்தில் நமக்கு நிறைய பயிற்சிகள்லாம் பார்க்குறோம். ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி அப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வக்கர நிவர்த்தி, வக்கரம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். வக்கரம் அப்படிங்கிறது பின்னோக்கி போகிறதுன்றதெல்லாம் நம்ம நிறையா பார்க்குறோம். இப்போ அது சம்பந்தமான சில விஷயங்கள். இப்போது சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நம்ம பயப்படக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள் உண்டு. மற்ற கிரகங்களுக்கு பயப்படுறோமோ இல்லையோ, சனி பகவானுக்கு கண்டிப்பாக நம்ம பயப்படுறோம். அப்படி நம்ம பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த வக்கரகதி எப்படி இருக்கும்? 12 ராசிகளுக்கு மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில சனி பகவான் என்ன சொல்றார் நமக்கு? இந்த வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்கும்? வக்கரகதி நமக்கு எப்படி இருக்கும்? சனி பகவான் நமக்கு என்ன உணர்த்துறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த விஷயத்தில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் 12 ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்மளால் சொல்லிக்க முடியும். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களின் தர்மத்தையும் கர்மத்தையும் சோதிக்கக்கூடிய சூழ்நிலை இது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உண்மையான முகங்கள் வெளிப்படும். சனி உங்கள் சுற்றத்தை சரி செய்கிறார் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகள், விவாக சிக்கல்கள், சொத்து பிரச்சனைகள் எல்லாமே காத்துன்னு இருக்கு. நம்பிக்கையை அழிக்கும் சனி, எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள். எப்போதுமே சில விஷயங்களை கவனமாக இருங்க. மனதையும் உறவுகளையும் உலுக்கெறிய செய்யும் சனி வக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பண இழப்பு, பதவி இழப்பு, இந்த காலத்தில் யாரையும் நம்பாதீர்கள். இது முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீதியும் நேர்மையும் சோதிக்கப்படும். இது சனியின் கண்காணிப்பான காலம்.
சனியின் கண்காணிப்பான காலம். இந்த ஒரு 3 மாதம் இருக்குது, 2 மாதம் இருக்குன்னா சனி பகவான் ரொம்ப ஒன்று உங்களை ஒத்து கவனிச்சுட்டு இருப்பார். என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்கன்னு. உங்கள் ஜாதகத்தில் ஒளிந்திருக்கும் கஷ்டங்களை வெளிக்கொண்டு வரும் சனி அப்படின்னு நம்ம சொல்லலாம். சில விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் திருப்புமுனை, இது சனியின் வக்கர காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததாக இதில் வந்து கடைசியாக நான் சொல்லக்கூடியது, பரிகாரம் இல்லாமல் காலத்தை கடக்க முடியாது. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாமல் இருக்க முடியாது. ஸோ அதுலேயும் வந்து ரொம்ப சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு விலகும். சில நேரத்தில் அன்பு விலகும், பணம் தடுக்கப்படும், சனி வக்கரத்தின் பாதிப்பு இருக்கும். ஸோ இப்போ இந்த 12 ராசிகளுக்கும் சனி பகவான் எந்தெந்த ஸ்தானத்தில் வர்றார், எப்படி இருக்கும், 12 ராசிகளுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், எப்படி செய்தால் ஓரளவுக்காவது நம்மளுடைய விஷயங்கள் நமக்கு நன்னா இருக்கும். அதாவது ஒரு வாக்கியம் சொல்கிறேன். அதாவது கர்மம் அறிந்து தர்மம் செய் அப்படின்னு சொல்லியிருக்கு. கர்மம் அறிந்து தர்மம் செய் ஒன்று. ரெண்டாவது விஷயம், நாம செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். கோள்னு கிரகம். நீங்கள் இன்னைக்கு ஒரு விஷயம் மறந்துடலாம், கிரகங்கள் மறக்காது. அந்தந்த நேரத்தில் அது அது செய்ய வேண்டிய வேலையை அது செஞ்சுட்டே இருக்கும். இன்பமும் துன்பமும் கஷ்டமும் நஷ்டமும் மாறி மாறி வர்றது தான் வாழ்க்கை. சொல்கிறோம் இல்லையா, வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. கீழே இருக்கிற மேலே போவோம், மேலே இருக்கிற கீழே வருவான்னு சொல்கிறோம் இல்லையா. அதெல்லாம் உண்மையான ஒரு விஷயம். இன்னைக்கு ஒருத்தர் ஹையஸ்ட் பொசிஷனில் வராங்கன்னு he will come to the low down, ரொம்ப கம்மியாக கீழே வந்துருவாங்க. திரும்ப அவன் படிப்படியாக மேலே வரத்துக்கு லேட் ஆகும். சொல்கிறாங்க இல்லையா, வாழ்ந்து கெட்டவர்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, சார் நான் ஒரு காலத்தில் அப்படி கொடி கட்டி பறந்தேன் சார், ஒரு காலத்தில் நான் அப்படிலாம் இருந்தேன் சார், நான் எப்படியெல்லாம் இருந்தேன் தெரியுமா சார், நான் எனக்கு என் கூட எத்தனை பாடி கார்டு இருப்பாங்க தெரியுமா சார், என்னை சுற்றி எத்தனை பேர் இருப்பாங்க தெரியுமா சார் அப்படிலாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி நான் தனிமரமாக இருக்கேன் சார் அப்படின்வாங்க. இப்போ இந்த சனி வக்கரமானது எப்படி இருக்கும் 12 ராசிகளுக்கு பரிகாரத்தோட எல்லாமே இப்பொழுது வரக்கூடிய இதில் நம்ம பார்க்க போகிறோம். சும்மா தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கான சில விஷயங்கள் எப்படி இருக்கு என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக சனி வக்கரகதி தனுசு ராசி, புராட நட்சத்திரம் தனுசு ராசி இருக்குது, உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி இருக்குது, மூல நட்சத்திரம் தனுசு ராசி இருக்குது. பழைய சண்டைகள் புதிதாக எழும், ஞாபகம் வச்சுக்கோங்க. பொறுமையாக இருந்தால் பாயாசம் சாப்பிட்லாம், இல்லைன்னா விஷம்தான். கவனமாக இருங்க. இந்த ஒரு 2 வார்த்தையிலேயே இந்த இது நான் என்ன சொல்ல போகிறேங்கிறத நீங்கள் கணிச்சிடலாம். புரியுதா? ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு முதல் விஷயம், வேலையை எடுத்துக்கோங்க. வெளிநாடு வாய்ப்பு தாமதமாகும். நான் கொண்டு பணத்தை கொண்டு கட்டிட்டேன், ஏமாந்துட்டேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. வெளிநாடு வாய்ப்பு தாமதமாக வரும், கவனமாக இருங்க. வெளிநாடு ட்ரை பண்ணுறவங்களுக்கு, உள்நாட்டில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலையெல்லாம் இருக்கும், ஓரளவுக்கு சரியாக இருக்கும். குடும்பத்தில் உறவுகளில் பிளப்படும், சின்ன சின்ன உறவுகள் பிளப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சண்டை போட்டுட்டு பிரிஞ்சு போகிறது, நான் உன் வீட்டுக்கு வரமாட்டேன், நான் என் வீட்டுக்கு வரமாட்டேன், இந்த மாமா மச்சான் சண்டையெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அத்தை, இந்த மாதிரி சின்ன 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 சண்டைகள் இதெல்லாம் வந்து மறையும். காதல் அப்படின்னு எடுத்துட்டாலும் சரி, திருமணம் அப்படின்னு எடுத்துட்டாலும் சரி, காதல் எடுத்துட்டாலும் சரி, திருமண வாழ்க்கை அப்படின்னு இப்போ திருமணம் நிச்சயிக்க போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயதார்த்தம் தடைப்படும். சில பேருக்கு நிச்சயதார்த்தம் வரைக்கும் போய் நின்று போகிறவங்களாம் இருக்காங்க, பார்த்துருக்கீங்களா? கிட்ட போய் முடிகிற மாதிரி எல்லாம் பேசி ஈஸி எல்லாம் முடிச்சிருவாங்க. ஸோ நாளைக்கு வந்தால் நம்ம ஒப்புதல் தாம்பூலம் பண்ணிடலாம், நாளைக்கு வந்தாங்கன்னா பெண் வீட்டில் கை நனைக்கிறது, ஆண் வீட்டில் மணமகன் வீட்டில் கை நனைக்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? ஸோ கை நனைச்சிடலாம்னு சொல்லி கிட்ட போகும்போது இல்லைங்க எங்களுக்கு வேண்டாம், இப்போ நாங்கள் பண்ணுற மாதிரி இல்லை, நிச்சயதார்த்தம் தடைப்படும், இல்லை பேசி நிச்சயதார்த்தம் வரைக்கும் தேதி குறிச்சிட்டு தடைப்படக்கூடிய சூழ்நிலைகள் இந்த சனி வக்கரகதியில் உண்டு. ஸோ கவனமாக இருங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த விஷயங்கள் என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சட்ட ஆலோசனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு உங்களோட சொத்து விஷயமாகவோ விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொன்னால் சட்ட வல்லுநர்களை ஆலோசித்து அட்வொகேட்ஸ் எல்லாம் கேட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு அதுபடி சில விஷயங்கள் பண்ணுங்க. நீங்கள் தயவு செய்து அட்வொகேட்ஸுக்கு ஐடியா கொடுக்காதீங்க. இதை பண்ணுங்க, இப்படி பண்ணினா நல்லாயிருக்கும், அப்படி பண்ணுங்க, இதை அவங்க என்ன சொல்கிறாங்களோ சில விஷயத்த கொஞ்சம், ஏன்னா அவங்களுக்குன்னு சில அனுபவங்கள் இருக்கும். ஸோ இப்படி செஞ்சால் நல்லா இருக்கும்னு சொல்லி நீங்கள் சொல்கிறத சொல்லுங்கள். அவங்க எப்படி சொல்கிறாங்களோ அதையும் கொஞ்சம் கேட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லது. அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கால்வலி, செரிமான பிரச்சனைகள் இதெல்லாம் நிறையா உண்டு. சனீஸ்வரனுடைய மந்திரத்தை நான் சொல்லித்தர ஜபம் பண்ணுங்க. சனீஸ்வர மந்திரத்தை சொல்லித்தரேன். ஓம் மந்தகாரகாய நமஹா, ஓம் மந்தகாரகாய நமஹா, இதை சொல்லிட்டு வாங்க. ஓம் மந்தகாரகாய நமஹா, ஓம் மந்தகாராய நமஹா. சனி பகவான் சுற்றி வரீங்கல்ல, சுற்றி வரும்போது இதை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒன்று. அடுத்ததாக நீங்கள் போக வேண்டிய கோவில் அப்படின்னு இருக்குது. எந்த கோவிலுக்கு போனால் உங்களுக்கு நன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது தனுசு ராசி பொறுத்தளவுக்கு திண்டிவனத்துலேருந்து பாண்டிச்சேரி போகிற வழியில் மொரட்டாண்டி அப்படின்னு சொல்லி ஒரு சனீஸ்வரன் கோவில் இருக்குது. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. ஆனால் மோஸ்ட் ப்ராபர்லி எல்லாரும் நிறையா அந்த இடத்துக்கு போகிறவங்க தான். ஸோ சில பேருக்கு தெரிஞ்சிருக்கிறவங்க இருப்பாங்க. ஸோ அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா உங்கள் கைனாலே நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணி ஒரு பூட்டு வாங்கி பூட்டிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். ஒரு பூட்டு வாங்கி லாக் பண்ணிவிட்டு வாங்க, கையில் வச்சுட்டு சுற்றிட்டு லாக் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள்லாம் அந்த கோவிலில் நடக்கும். எனக்கு தெரிஞ்சு நிறையா பேருக்கு நல்ல விஷயங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து நடந்திருக்கு. அதனால் சனீஸ்வரன் கோயிலுக்கு போகிறது ஒரு காரணமாக வைத்துட்டு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். கணவன் மனைவி இடையே நிறைய நல்ல ஒற்றுமைகள் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்தாலும் வந்து மறையும். படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் நல்லா சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு எதிர்கால வாழ்க்கை நல்லா இருக்கும். பெண்களுக்கு சில விஷயங்கள்லாம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகக்கூடிய அளவுக்கு இருக்கும். கடன் சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். சொத்து தொடர்பான சில விஷயங்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நிலம் சம்பந்தமான விஷயங்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள், நிலம் விற்று போகிறதுக்கு, நிலத்துக்கு அட்வான்ஸ் வாங்குறது, இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். சொந்த தொழில் சம்பந்தமானது சிறப்பாக இருக்கும். பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கும் போது அந்த மொரட்டாண்டி போயிட்டு வாங்க. ஷேர் மார்க்கெட்டில் கவனமாக இருங்க. திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்தில் 7ஆம் இடத்துல இப்போ குரு இருந்தாலும், ஜாதகத்தில் கல்யாண குரு பலன் இருந்தாலும் பார்த்து கல்யாணத்தை ரெண்டு பேருடைய ஜாதகத்தை பார்த்து பண்ணுங்க. புத்திர பாக்கியம் ஜாதகத்தில் நல்லா சிறப்பாக இருக்கும்.
சில பேருக்கு பெண் வாரிசு பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கும். பெண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக இந்த மேரேஜுக்கு வெயிட் பண்ண, செகண்ட் மேரேஜுக்கு வெயிட் பண்ணுறவங்களுக்குலாம் மேரேஜ் நல்லபடியாக முடியும். உடல்நிலை அப்படிங்கிறது ரொம்ப கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சனி வக்கரகதியில் இதெல்லாம் நடக்கக்கூடியது. ஸோ உடல்நிலை கவனமாக பார்த்துக்கோங்க. சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வராமல் பார்த்துக்கோங்க. அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். நம்ம என்ன செய்யணும், எப்படி பண்ணணும், வேலைகள்லாம் எப்படி பண்ணணும் என்னங்கிறது சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதாவது தனுசு ராசி பொறுத்த அளவுக்கு ஆர்டர் போடுறதுல அவங்கள மாதிரி பெரிய ஆள் யாருமே கிடையாது. ஆர்டர் போடுவாங்க, நான் இதை தான் செய்வேன், இப்படி தான் பண்ணுவேன். ஆனால் மனசளவில் குழந்தையாக தான் இருப்பாங்க. சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனசளவில் குழந்தையாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அந்த குழந்தை மனம் மாறாத சில பேர் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள்லாம் இருப்பாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு கொஞ்சம் ஏஜ்டு பர்சனாக இருந்தால் கூட அவங்களாம் இப்போ ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்காங்க, ஒரு நல்ல உத்தியோகத்தில் இருக்காங்க, அவங்களாம் ஓரளவுக்கு வந்துருவாங்க. பொதுவாக பூராட நட்சத்திரம் தனுசு ராசி ஆண்களாக இருந்தால் போராட்டமான வாழ்க்கை, பெண்களாக இருந்தால் ஓரளவுக்கு கொஞ்சம் சமாளிச்சுட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு திருமணம் ஆயிடுத்து அப்படின்னு சொன்னால். மூல நட்சத்திரம் தனுசு ராசி கேட்கவே வேண்டாம், பிரச்சனைகள். ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் சொல்லுவாங்க. அதெல்லாம் தவறான ஒரு விஷயம். ஆண் மூலம் அரசாலும்னு இன்னைக்கு மூல நட்சத்திரக்காரங்களுக்கு முன்னாடியெல்லாம் பெண் மூல நட்சத்திரமாக இருந்தால் தான் பொண்ணு கொடுக்க, பொண்ணு கல்யாணம் பண்ண முடியாதுன்னு சொல்லி, இப்போ ஆண் மூல நட்சத்திரமாக இருந்தால் கல்யாணத்துக்கே எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் எவ்வளோ ஒரு தவறான விஷயம் தெரியுமா? எத்தனை மூல நட்சத்திரம் ஆண்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்குது தெரியுங்களா? எத்தனையோ பேருக்கு கல்யாணம் ஆகாமல், சார் எனக்கு எப்போ தான் சார் கல்யாணம் நடக்கும்? இப்போ அவன் வயசு என்னப்பா ஆகுது? 45 வயசு. அடா என்னப்பா நீ 45 வயசு வரைக்கும் என்ன சார்? நான் யார் யாருக்கிட்டலாம் பார்க்கணும் எல்லாருமே சொன்னாங்க சார் மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது, மாமனார் இப்போ அதெல்லாம் கிடையாதுப்பா. அவன் ஜாதகத்தை பார்த்தா அவனுக்கு அந்த மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது. அவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு பயம், ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க எல்லாருமே. உன் மூல நட்சத்திரம்னா ஆண் மூல நட்சத்திரம்னா இவன் வீட்டுக்கு வந்தால் மாமனார் மண்டையை போட்டுருவாருன்னு ஒரு பயமுறுத்தி விட்டுட்டாங்க. இவன் வர நேரம் எங்கள் வீட்டுக்காரர் போயிட்டாருன்னா என்ன பண்ணுறது, இவங்களுக்கு பயம். பாவம் அந்த பையன் என்ன பண்ணுறது, அவனுக்கு இப்போ 40, இப்போ இன்றைக்கும் 45 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாத ஆண்கள்லாம் இருக்காங்க. மேட்ரிமோனியில் பதிவு பண்ணிடுறாங்க மூல நட்சத்திரம் சொல்லி பதிவு, உண்மையை சொல்லி சில பேர் பதிவு பண்ணுறாங்க. ஆனால் கிடைக்கும் மூல நட்சத்திரமாக டக்குன்னு ஸ்கிப் பண்ணிடுறாங்க, பெண் மூல நட்சத்திரமாக ஸ்கிப் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? இந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. ஜாதகத்தை பாருங்கள். ஜாதகம் நன்னா இருந்து ரெண்டு பேருக்கும் நல்ல பொருத்தம் இருந்து நன்னா இருந்து அவங்க ஒரு தசாசந்திலாம் இல்லாமல் நன்னா இருந்ததுன்னா அந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கிறதுல எந்த தவறுமே கிடையாது. அதை விட்டுட்டு யாராவது ஏதாவது ஒன்று சொல்கிறாங்கன்னு களைப்பு விட்டாங்கன்னு சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணி இது மாதிரி பண்ணுறது மகா பாவமானது. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன். இப்போ நான் சனி வக்கரத்துடைய விஷயங்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் மேலோட்டமாக ஒரு இன்ட்ரடக்ஷன் சொல்லியிருக்கேன், இப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது. இது நம்ம 12 ராசிகளுக்கு நம்ம பார்க்க போகிறோம். எப்படி இருக்குது ஒவ்வொரு ராசிக்கும், மேஷ ராசிக்கு எப்படி இருக்குது, ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது நான் இப்போ சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன்கள், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பொது பலன்கள், ஜென்ம ராசி பலன்கள் சொல்லுவாங்க, பொது பலன்கள். இது 100% உங்களுக்கு அப்படியே ஒத்து போகவும் போகலாம். ஒரு 80% எனக்கு என் ஜாதகத்தோட ஒத்து போகுது சாமி அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அப்போ இது எல்லாமே பொது பலன். மேற்கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்கள் சுய ஜாதகப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். சுபம்.